Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கறிவேப்பிலை சாப்பிடுவது உங்கள் முடிக்கு மட்டுமல்ல இந்த உறுப்புகளும் நல்லதாம். மறக்காமல் சாப்பிடுங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். கறிவேப்பிலை பல நூற்றாண்டுகளாக இந்திய சமையலில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட அனைத்து தென்னிந்திய உணவுகளிலுமே கறிவேப்பிலை முக்கியமாக சேர்க்கப்படுகிறது. இது உணவின் சுவையை அதிகரிப்பதற்காக மட்டுமல்ல, மருத்துவ நன்மைகளுக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. அவற்றை ஃப்ரெஷ்ஷாகவோ உலர்ந்ததாகவோ அல்லது தூள் செய்யப்பட்டதாகவோ பல்வேறு வகைகளில் உணவில் சேர்க்கப்படுகிறது. அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள், விட்டமின்கள் நிரம்பிய இந்த இலைகள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் பராமரிக்க உதவுகின்றன. கருவேப்பிலையை தினமும் உட்கொள்வது மிகவும் நன்மை பயக்கும். உங்கள் உணவில் கருவேப்பிலையை சேர்ப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், செரிமானத்தை மேம்படுத்தவும், ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்தவும் உதவும். தினமும் உணவில் கருவேப்பிலையை சேர்த்துக் கொள்வதால் கிடைக்கும் நன்மைகளை தான் இப்போது பார்க்க போகிறோம். கருவேப்பிலையில் vitamin A, vitamin B, vitamin C, vitamin E, calcium, இரும்பு, பாஸ்பரஸ், நார்ச்சத்து போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிரம்பியுள்ளன. இந்த ஊட்டச்சத்துக்கள் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் உதவியாக இருக்கின்றன. கருவேப்பிலை இலைகளில் ஃபிளேவோனாய்டுகள் போன்ற ஆக்சிஜனேற்றங்கள் உள்ளன. இது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து உங்களுடைய உடலை பாதுகாக்கவும் பல நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. கருவேப்பிலையில் கார்மினேட்டிவ் பண்புகள் உள்ளன. இவை செரிமான ஆரோக்கியத்திற்கு மிகவும் அவசியமானதாகும். இது அமிலத்தன்மையை குறைக்கிறது, அஜீரணம், வீக்கம் போன்ற இரைப்பை குடல் பிரச்சனைகளையும் தடுக்கிறது. கருவேப்பிலை முடி ஆரோக்கியத்திற்கு முக்கியமானது என்பது நாம் அறிந்ததுதான். கிட்டத்தட்ட அனைத்து முடி ஆரோக்கிய வீட்டு வைத்தியங்களிலுமே கருவேப்பிலை பயன்படுத்தப்படுகிறது. கருவேப்பிலையில் உள்ள விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது, உரோமக்கால்களை வலுப்படுத்துகிறது, சரும அமைப்பையும் மேம்படுத்துகிறது. கருவேப்பிலை சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளன. இவை கீழ்வாதம், பிற அலர்ஜி கோளாறுகள் போன்ற அலர்ஜி நிலைகளை நிர்வகிக்கவும் உதவுகிறது. கருவேப்பிலை ஒரு குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து கொண்ட உணவாகும். இது எடை இழப்பு முயற்சிகளை ஆதரிக்கும். கூடுதலாக அவற்றின் வளர்ச்சிதை மாற்றத்தையும் அதிகரிக்கும் பண்புகள் கொழுப்பை எரிப்பதை மேம்படுத்தலாம் மற்றும் எடையை சிறப்பாக நிர்வகிக்க வழிவகுக்கும். கருவேப்பிலை ஆரோக்கியமானதாக இருந்தாலும் அதனை உட்கொள்ளும் போது கவனிக்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கிறது. சிலருக்கு கருவேப்பிலைக்கு ஒவ்வாமை இருக்கலாம். கருவேப்பிலை உட்கொண்ட பிறகு அரிப்பு, சொறி, வீக்கம் போன்ற அறிகுறிகள் அனுபவிக்கலாம். அதிக அளவு கருவேப்பிலையை உட்கொள்வது சில நபர்களுக்கு வயிற்று உபசம், வயிற்றுப்போக்கு போன்ற செரிமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். கருவேப்பிலை சில மருந்துகளின் விளைவுகளுடன் தொடர்பு கொள்ளலாம். எனவே நீங்கள் ஏதேனும் மருந்தை தொடர்ச்சியாக உட்கொண்டால் நிபுணர்களுடன் கலந்தாலோசித்த பிறகு அதனை உட்கொள்வது நல்லது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.